காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்யாதீர்கள் என காங்கிரஸ் மூத்த தலைவர்களை இளங்கோவன் சாடினார். ரூபாய் நோட்டு விவகாரத்தில் மத்திய அரசை கண்டித்து சென்னை கலெக்டர் அலுவலகம் முன்பு திங்களன்று காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் தலைவர்கள் இளங்கோவன், KV Thangabalu மற்றும் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய இளங்கோவன், காங்கிரஸ் கட்சியை தூற்றியவர்களை திருநாவுக்கரசர் மேடையில் அமர வைத்துள்ளார் என்றார். இனிமேலாவது கட்சிக்கு துரோகம் செய்யாமல் இருங்கள் என்றும் அவர் கூறியது கூடியிருந்த காங்கிரசாரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது.
திருநாவுக்கரசருக்கு கொஞ்சம் ஈர்ப்பு அதிகம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலிலே காங்கிரஸை சாடியவர்கள் மேடையிலே இருக்கின்றார், தலைமைக்கு எதிராக அறிக்கை விட்டவர்கள் கூட இருக்கின்றார். இது ஒரு நல்ல அறிகுறி. திருநாவுக்கரசர் தலைவராக வந்த பிறகு இன்றைக்கு எல்லோரும் காங்கிரசுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பழையவற்றை மறப்போம், அவர்களை வரவேற்போம். தயவு செய்து இனிமேல் அப்படி செய்யாதீர்கள் என்று சொல்வதோடு.